ஹலோ ஃபேமிலிஸ், இந்த வீடியோவில் எங்களோட குலதெய்வம் கோயிலை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி காமிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
கவிதா திரும்ப. இவங்க யாரும் இல்லை, என்னோட மாமி பொண்ணு தான் கவிதா. இவங்க இந்த ஊர்லேயே இருக்கிறதுனால இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக நமக்கு சுற்றி காமிப்பாங்க. வா கவிதா, ஸ்டார்ட் பண்ணு. இது என்ன? இது என்னது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஆக்சுவலி வந்து ஒரு வருஷம் கழிச்சு வரதுனால கவிதா வந்து நம்மளை பார்த்ததுனால ஒரே ஹாப்பினஸ் மோட்ல இருக்காங்க. வீடியோவில் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. நான் ஆக்சுவலி நீ தான் டூரிஸ்ட் கைடு, சுற்றி காமிக்கணும், எல்லாத்தையும் நீ தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒழுங்காகவே பேசல. சரி நானே வந்து சொல்லலான்ட்டு முடிவு எடுத்துட்டேன். இப்போ பார்க்குறோம்ல, இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு. இந்த இடத்துல வந்து கற்பூரம்லாம் வச்சு வந்து ஏற்றுவாங்க. இது வந்து கோவிலோட உள்ளே இருக்க சைடு. என்னதான் நம்ம சிட்டிஸில் வந்து கோவில் இருந்தாலும் வில்லேஜில் இருக்க கோவில் வந்து தனி அழகு தான். இந்த மாதிரிலாம் நேச்சராக வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இயர்லி ஒன்ஸ் கரெக்டாக ஆடி மாதம்க்கு இந்த கோவிலுக்கு வந்து பொங்கல் வச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு போவோம். அந்த ஒரு நாள் வந்தாலுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ சென்டரில் வந்து அம்மன் இருப்பாங்க, முத்தாலம்மன். இந்த சைடு முருகர், அந்த சைடு வந்து விநாயகர் இருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா வந்து ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். இங்கே வந்து குரங்கு எல்லாமே வரும், சம்டைம்ஸ் வரும். அது பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு, அதுதான் இப்படி வெட்டி போட்டிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கோவிலில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. செம்ம பெரிய அரச மரம் இது. அது கீழே வந்து நிறைய ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் வந்து சாமி ஃபோட்டோஸே வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இந்த கோவிலில் வந்து ஆடி மாசம்னா நிறைய பேர் வந்து பொங்கல் வைக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஊர்லேருந்துலாம் வருவாங்க. குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு ஊர்லேருந்து தான் வைப்பாங்க. நாங்கள் அடிக்கடி வந்து கரெக்டாக தேர்ட் வீக் போகும்போது ஒரு வெளி ஃபேமிலியை வந்து மீட் பண்ணி ஃப்ரெண்ட் ஆனோம். அந்த ஃபேமிலி வந்து ஆனால் இந்த வாட்டி வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் அவங்க காண்டாக்ட் நம்பர் கூட இருக்காது. இருந்தாலும் பொங்கல் வைக்கும் போது ஜோவியெல்லாம் வந்து பேசிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பொங்கல் வச்சுட்டு போவோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா சாய் பாபா, ஆஞ்சநேயர் சாமி எல்லாமே வச்சுருப்பாங்க. அண்ட் இந்த கோவிலில் வந்து ஒரு முக்கியமான ஸ்பெஷல் இருக்குது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான temple. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாகத்தம்மன் சிலை இருப்பாங்க. இவங்கள வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கரெக்டாக பூஜை பண்ணுவாங்க. இவங்க கிட்ட நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு இப்போ எனக்கு இது நடக்கணும், நான் இது செய்கிறேன்னு வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக வந்து நடக்கும். இதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில வந்து அம்மன் நல்லா அலங்காரம் பண்ணி எலுமிச்சை மாலை அதை மாதிரிலாம் வந்து போட்டு வேண்டிட்டு போவாங்க. எங்களுக்குமே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இது நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கும் பாசிட்டிவ் வைப்ஸாக உங்கள் வீட்டில் நடக்கணும். அண்ட் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்ன்ட்டு நாங்களுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரி சாமி சிலைலாம் வந்து வச்சுருப்பாங்க.
சூப்பரா இருக்குல்ல அம்மா? இது வந்து தித்திக்கும் தானே? இது இப்படி அரளி விதையா? என்ன சாப்பிடலாம், அது தேன் பூ.
தேன் பூ.
கவிதா தான் நாளை சாப்பிட்டா. அப்பா.
அவ்வளோதான், கோவிலை சுற்றி என் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. அந்த பிளேஸில் வந்து செடிலாம் இருக்கும். ஒரு ரெட் கலர் பூ இருக்கும். அது வந்து தேன் பூன்னு சொல்லுவாங்க. அது ஆனால் அது அரளி செடி எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கே தெரியும். நல்ல வேளை நான் சாப்பிடல. அதுதான் எங்கள் அம்மா வந்து கிண்டல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து நவகிரகங்கள்லாம் வைக்கும். இதோட வந்து அந்த கோவில் பாயிண்ட் வந்து முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.